நிறைய கார்டியாக் பேஷண்ட் வந்து ஒரு ஆஞ்சியோகிராம் செய்து கொண்ட பிறகு வந்து அவங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட், நூறு பர்சன்ட், எண்பது பர்சன்ட் அடைப்பு இருக்குன்னு வராங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எக்கோ கார்டியோகிராஃபி, அதாவது அந்த ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷனை பார்க்கும்பொழுது அந்த ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷன் நார்மலாக தான் இருக்கும். அப்போ என்னென்னு அவங்க யோசிக்கணும்னா, ஒரு தொண்ணூறு சதவீதம் நூறு சதவீதம் ரத்த ஓட்டம் அடை அடைப்பு இருந்தால் எப்படி வந்து அந்த ஹார்ட் பம்பு நார்மலாக இருக்கு? அது நார்மலாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு போதிய ரத்தம் வந்து இருதய தசைகளுக்கு செல்கிறது என்று தான் அர்த்தம். அப்போ எப்படி செல்லுது? தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் அடைப்புகளுக்கு எப்படி ரத்தம் போகிறது என்றால் அதுதான் கொலாட்ரல்ஸ். நுண்ணிய சின்ன சின்ன ரத்த நாளங்கள் நேச்சுரலாகவே உருவாகி அதன் மூலம் அந்த ஹார்ட் மசிலுக்கு செல்கிறது. அவங்களுக்கு வந்து அந்த அடைப்பு இருந்தாலும் சிம்டம்ஸ் அவ்வளவா இருக்காது, அவங்களால நடக்க முடியும், எப்பயாவது தான் பெயின் வரும். அந்த மாதிரி பேஷண்ட் வந்து அவசரப்பட்டு மிக வேகமாக போய் வந்து ஒரு பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்து கொள்ள தேவையில்லை. அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதற்குரிய ஒரு சிறிய நல்ல சிகிச்சை முறை என்றால் இந்த E E C P சிகிச்சையை செய்து கொண்டு அந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தினாலே அவங்க சர்ஜரியோ ஸ்டென்ட்டையோ தடுக்க முடியும்.